இப்போ வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு சின்ன வீடுன்ற ஒரு கடைக்கு சாப்பிட போகிறோம். சின்ன சின்ன வீடு தானே இதுக்கு பேர்?
Yeah,
சின்ன வீடு, இதுக்கு பேர் சின்ன வீடு. சின்ன வீட்டுக்கு சாப்பிட போகிறோம். ஸ்ரீலங்கன் இந்தியன் ரெஸ்டாரண்ட் சின்ன வீடு ஃப்ரான்ஸில் இருக்குது. சாப்பாடு ஆர்டர் பண்ணுறதுக்கு முதலே வாழையில் வந்துட்டுது பாருங்க. இது வந்து ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட். என்ன பேர் இதுக்கு? சின்ன வீடு பேர். இதில் உங்களுக்கு ரெண்டு விதமான சம்பல். இது கட்டச்சம்பல் இருக்குமா? கட்டச்சம்பலும் இன்னொரு யோகட்டோட சேர்ந்து என்று வந்திருக்கு. வாழையில் வெளிநாட்டில் வாழையில் இப்போ தான் பார்க்குறோம். கனகாலங்கண்டு. இது சாப்பாடு மெனு கார்டாகும். இது வந்து டெக்கரேஷன் ரெஸ்டாரண்ட் அமைப்பு இப்படி தானே இருக்குது. இது அந்த சவல் சாப்பாடுன்னு சொல்கிறது தானே. புளி வகையும் வந்துட்டுது. நல்ல மனம் மனம்.
முதல் முறையாக சவல் சாப்பாடு சாப்பிட போகின்றோம்.
வீடியோ எடுக்கிறது.
எடுங்க எடுங்க, சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. இந்த சின்ன வீட்டில் சாப்பிட்றாங்க வேறு ரகம் நல்லா இருந்தது சாப்பாடு. எங்களுக்கு இது வரைக்கும் இந்த சாப்பாடுகள் சாப்பிட்டதில்லை. இப்படி சவல் சாப்பாடு நல்லா இருந்துச்சு, நல்ல மாதிரி இருந்துச்சு. இந்த ரோட்டில் கணக்க இந்தியன் ஷாப்புகள் கணக்க இருக்குது இந்த ரோட்டில்.
Thank you for watching my video.